சார், நீங்களும் ஆக்டரு சார், விஜய் சாரும் ஆக்டரு.
ம்
தற்போது வந்து அரசியல் களத்தில் வந்து குதிச்சிருக்காப்புல.
ம் ம்
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அவருடைய இது எப்படி இருக்கும், அதை பற்றி உங்களுடைய கருத்து சார்?
இது தெரியலைங்க. ஆக்சுவலாக எனக்கு பெரிய அரசியல் அறிவெல்லாம் கிடையாது. நான் நான் ஆக்டர்னு நீங்கள் சொல்லி தான் எனக்கே தெரியும். நான் ஆக்டரா ஏதோ ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லாருமே போட்டி போடுறாங்க. எல்லாரோட நோக்கம் என்னென்னா கண்டிப்பாக மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதில் வந்து எத்தனை பேர் வந்து குதிச்சாலுமே சந்தோஷம்தான். நீங்கள் கூட போய் குதிக்கலாம், மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கலாம். ஸோ இதை ஏன் நம்ம போட்டியாக பார்க்கணுன்னே தெரில. மக்களுக்கு நல்லது ப பண்ணுறதுக்காக படப்படையாக எல்லாம் கிளம்பி வராங்க. அப்படி தான் நான் பார்க்குறேன். ஸோ அவரும் வரட்டும், இன்னும் பலரும் வந்து இறங்கி செய்யட்டும்.
தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாடு வந்து இப்போ நடந்தது சார். சமீபத்தில் ஒரு டூ டேஸ் முன்னே மாநாடு நடந்தது.
ம்
அதில் வந்து பிரதமர் மோடி கலந்துக்கிட்டார். அப்போ வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த விவசாயிகள் பேசுறது வந்து என்னால் உணர்ந்து கொள்ள முடியுது, ஆனால் புரிந்து கொள்ள முடியல அப்படின்னு சொல்கிறாரு சார்.
ம் மேபி தமிழில் பேசியிருப்பாங்களா இருக்கும் ஆக்சுவலாக.
ஆமாம் sir.
எப்படி தமிழில் பேசினா அவருக்கு எப்படி புரியும்? அவருக்கு அது அவங்க அவங்க லாங்குவேஜில் பேசினா தான் அவங்களுக்கு புரியும். அப்படியே தான் இருக்கும் ஆக்சுவலாக.
Okay okay sir, thank you
Thanks.
Okay, thank you sir.
sir.
நானே பேசணுமா?
First நீங்கள் சொல்லுங்கள்.
ஓ சார்,
நீங்கள் எது இப்போ எதுக்காக வந்திருக்க?
இப்போ இங்கே இப்போ வந்திருக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
நீங்கள் கேளுங்க, ஜாலியாக பேசுவோம். நீங்கள் ஏதாவது கேளுங்க, நான் சொல்கிறேன்.
இப்போ இங்கே க கள்ளக்குறிச்சி மாவட்டம் இந்த பகுதிக்கு வந்திருக்கீங்க, எதுக்காக?
ஆ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முத முறையாக என்னோடய படம் ஷூட்டிங் வந்து கள்ளக்குறிச்சியில் வந்துட்டுருக்கு. இது நூறு சாமி. நீங்கள் எல்லாம் பிச்சைக்காரன் பார்த்துருப்பீங்க. பிச்சைக்காரனை மிஞ்சி என்னால் இன்ன இன்றைக்கி வரைக்கும் ஒரு படம் எடுக்க முடியல. நானும் ட்ரை பண்ணுறேன். அது பிச்சைக்காரன் ரெக்கார்டை வந்து any of my movies break பண்ணுமான்னு தெரியலன்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது நூறு சாமின்னு ஒரு கதை சொன்னாங்க சார். என் லைஃப்பில் வந்து முக்கியமான ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா டிஷும். டிஷுமில் தான் வந்து சசி சார் வந்து என்னை மியூசிக் டைரக்டர் அறிமுகப்படுத்துனாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? ஒருத்தர் வாய் ஒருத்தர் வாழ்க்கையில் ஒருத்தங்க வாய்ப்பு கொடுக்குறன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த விஷயத்தை பண்ணது சசி சார். அதுக்கு மேலே ஒருத்தர் பண்ணிட முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது திருப்பி அவரே பண்ணார். பிச்சைக்காரன் ஒன்று. எத்தனை படங்கள் நடிச்சிருந்தாலும் பிச்சைக்காரன் ஒன்று மாதிரி வந்து இதுக்கு வரைக்கும் பண்ண முடியல என்னால். சரி அதான் போல் இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவரே திருப்பி வந்து நூறு சாமின்னு ஒரு கதை சொன்னார். கதை கேட்கும்பொழுது ரொம்ப, அதாவது நான் எமோஷ்னல் ஆவேன் நிறைய விஷயங்களுக்கு. அதாவது சோகத்துக்கெலாம் அழமாட்டேன். பட் ஒரு பெருசாக தாட் ஒருத்தர் மனுஷங்கிட்ட இருக்குது, ஒரு மனுஷனோட பண்பு நல்லா இருக்குது, வேல்யூஸோட ஒரு விஷயத்த சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி சில விஷயங்களுக்கு நெகிழ்ந்து தருவேன். ஆக்சுவலாக பிச்சைக்காரன் கதையிலேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகி சூப்பர் சார் இந்த படம் பண்ணணும்னு முடிவு பண்ணேன் ஆக்சுவலாக. அதே மாதிரி நூறுசாமி கதையை கே கேட்கும் பொழுது சொன்னேன், சார் நான் கடைசியாக நெகிழ்ந்த படம் வந்து எல்லா படமும் ஒரு வெரைட்டி தான், எல்லாம் இதையும் நான் கம்மியாக சொல்ல வரல, பட் இருந்தாலும் பிச்சைக்காரன் ஒன்றில் நடந்த மாதிரி அதே மாதிரி விஷயம் நடந்துச்சு சார் எனக்கு இந்த படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இப்போ கூட ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிற்கும் போது ஒரு சீன் வரும்போது கூட சொன்னேன், சார் அந்த பிச்சைக்காரன் மலை சீன் வர மாதிரி இந்த சீன் எனக்கு இம்பேக்ட் பண்ணுதுன்னு சொல்லி சொன்னேன். அப்படின்ற மாதிரி என்னோடய கெரியரில் பிச்சைக்காரன் ஒன்றுக்கு அப்புறமாக இந்த படம் வந்து பெரிய இம்பேக்ட் ஒன்று க்ரியேட் பண்ணும் அப்படின்னு பெருசாக ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். படமாகவே வந்து இது ஒரு ரெண்டு பிச்சைக்காரன் எமோஷன் இருக்கும். நம்ம எல்லாருக்குமே பிச்சைக்காரன் ஏன் ஓடிச்சுன்ற காரணம் தெரியும் இல்லையா? அது அம்மா பற்றின ஒரு கதை, அம்மா பற்றின ஒரு மேட்டர். ஸோ இது இன்னொரு அம்மா, இந்த அம்மா யார், அந்த அம்மா யார், இந்த படத்தில் நான் யார் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக ஆடியன்ஸ் ரொம்ப புதுசாக இருக்கும். இந்த படம் வர்ற மே மாதம் ஒன்றாந்தேதி திரைக்கு வருது. நீங்கள் அந்த படத்தை பாருங்கள். கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து நிறைய <clears throat> நிறைய படம் நடிச்சிருக்கேன். அண்ணாதுரை மட்டும் நான் கிராமத்துக்கு போய் நடித்தேன். அதுக்கப்புறம் நிறைய கிராமிய படங்கள் நடிக்க வாய்ப்பு கிடைக்கல. ஸோ இந்த கதை வந்து ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது எனக்கு. கன்ஃபார்ம்டாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச படமாக இந்த படம் அமையும்னு நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன்.
சார், தொடர்ந்து உண்மை சம்பவத்தை மையமாக வச்சு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து படம் எடுத்துருக்கீங்க. இப்போ நடைபெ இப்போ நடைபெற்றுக்கிற அந்த ஷூட்டிங் பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம், அந்த உண்மை மக்கள் மத்தியில் எவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குது. இது அடுத்தடுத்து அடுத்தது மக்கள்கிட்ட எவ்வளோ ஒரு வரவேற்பு பெற்று வருகிறது சொல்லுங்க.
ஆனால் இது வந்து <clears throat> இந்த என்ன நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதை வந்து மக்கள்கிட்ட சொல்லிட வேண்டாம். படம் முடியும் போது சொல்லுவாங்க டைரக்டர். பிச்சைக்காரன்லேயும் அப்படி தான் பண்ணாங்க. எப்போவுமே உண்மைக்கு நெருக்கமாக படம் பண்ணி பண்ணக்கூடியவர் தான் சசி சார். ஏன்னா நான் வந்து மியூசிக் டைரக்டராக அவர் கூட டிசிஷன் பண்ணும்போது கூட <clears throat> நாங்கள் எல்லாம் ஓகேன்றோம், ப்ரொடியூசர் ஓகேன்றாங்க, எல்லோரும் ஓகேன்றோம். இல்லை எனக்கு என்னமோ ஒன்று கரெக்டாக ஆகலை, நேச்சுரலாக அமையலை அப்படின்னு சொல்லிட்டு சார் இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி இந்த படம் வந்து உண்மைக்கு மிக நெருக்கமான ஒரு படம் தான். ஸோ படம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு நிறைய விஷயத்தை ரிவீல் பண்ணுன்னா சஸ்பென்ஸ் போயிடும்ன்றதால
சக்தி திரும்பவும் வந்து மக்கள் மத்தியில் ரொம்ப ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. இந்திய அரசமைப்பையும் அதனுடைய இப்போ தாக்கத்தையும் ரொம்ப மக்கள் மத்தியில் ஏற்படுத்திருக்கு. அது மாதிரி வந்து டூ அதனுடைய டூ எடுக்க வாய்ப்பு இருக்குங்களா?
வாய்ப்புகள் இருக்குங்க. அருண் பிரபு கதை எழுதணும். ஆக்சுவலாக கதை எழுதி சொன்னாருன்னு சொன்னால் கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது.
ஏஐ தொழில்நுட்பம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுத்திட்டே வருது. இது வந்து நாட்டுக்கு மிகப்பெரிய கேடு அப்படின்னு வந்து கீர்த்தி சுரேஷ் சொல்லியிருக்காங்க ஏஐ தொழில்நுட்பத்தை பற்றி.
இல்லை நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா ஃபோனு, அப்புறம் வந்து காரு, அது எல்லாத்துலேயுமே ஏஐ இருக்க தான் செய்யுது. ஆப்பிள் ஐஃபோன்லேருந்து ஆரம்பித்து நம்ம ஏஐன்றது கேல்குலேட்டர்லேருந்தே ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஏஐயோட பீக்கில் நம்ம இருக்கிறோம். நான் எப்படி பார்க்குறேன்னு சொன்னால் மக்கள் வந்து அந்தந்த பரி பரி பரிணாம வளர்ச்சிக்கு வந்து டியூன் ஆகிக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒவ்வொரு விஷயமும் ஒன்று புதுசு புதுசாக கிளம்புது. இப்போ ஒரு ஒரு வாரத்தில் மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருந்தாங்க, கார் வந்தவொடனே டிரைவராக மாறிட்டாங்க, கார் வாங்கி ஓட்டுறாங்க. அப்படின்ற மாதிரி தன்னை தன்னை மாற்றிக்கக்கூடிய சமூகமாக தான் நம்ம சமூகம் இது வரைக்கும் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்குது. இந்த ஏஐக்கு ஏற்ற மாதிரி கூட நம்ம அடாப்ட் ஆகும். இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்சு ஏஐ எந்த அளவுக்கு போகும் நான் நினைக்கிறேன்னா, விவசாயிகள் நிறைய பேர் அதனால் பலன் பெறுவார்கள் நம்புகிறேன். ஆக்சுவலாக நீங்கள் அப்படி யோசிச்சிருக்க மாட்டீங்க இல்லையா இது வரைக்கும். அது வந்து கரெக்டாக மழை பார்த்து பயிர் விதைக்கும், இந்த இடத்துல ப இந்த விவசாயம் பண்ணலான்னு சொல்லணும், வேணான்னு சொல்லணும். அப்புறம் வந்து அதுவாக வந்து அறுவடை பண்ணும். அந்த மிஷின் ஏஐ இன்டெலிஜென்ஸ் வந்து மிஷினோட கனெக்ட் ஆகி விவசாயிகள் இப்போ மேன் மனித உழைப்பை நம்பி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா. நிறைய பேர் சொஃபஸ்டிகேட்டடான வேலை பார்க்குறாங்க. சில மனிதர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. அந்த மனிதர்கள் உழைக்கக்கூடிய ஏரியா ஏரியாக்கள்லாம் அது வந்து கொஞ்சம் விடுதலை கொடுக்கும், கொஞ்சம் ஈஸ் பண்ணி விடும்னு நம்புகிறேன். அதெல்லாம் மிஷின் வச்சு பார்த்துக்கிட்டு அந்த மனிதர்கள் எல்லாமே இன்னும் வேறு விதமான சில வேலைகள் தன்னை ஷிஃப்ட் அப் ஷிஃப்ட் பண்ணிப்பாங்க. அதனால் கஷ்டப்படுற நிறைய மக்களுக்கு இது பலனாக தான் அமையும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
சார், நடிகர் விஜய் வந்து கவனமாக இருக்க வேண்டும், அவருடன் இருக்கும் சகுனிகளை அவர் வந்து கண்டறிய வேண்டும் சொல்லிட்டு முன்னாள் தயாரிப்பாளரும் அவருடைய முன்னாள் மேலாளரும் பி டி செல்வகுமார் சொல்லியிருக்காப்புல.
ம்
அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
கருத்து எதுவும் இல்லை சார். அது பிடி சிவகுமார் சார் கேளுங்க. அவர் என்ன சொன்னார், என்ன கருத்து சொல்லியிருக்காரு அதை பற்றி?
அது அவர் கவனமாக இருக்கணும், அவர் வந்து ரொம்ப கவனமாக, அவர் கூட இருக்கிற சகுனிகள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி விஜய் சார் சொல்லிருக்காங்க.
சரி சார், ஓகே ஓகே.
விஜய் சாருக்கு அதிகமாக படம் நீங்கள் மியூசிக் பண்ணி கொடுத்துருங்க, அதனால் உங்களுக்கு
அவர் என்ன சொல் புரியுதுங்க. அவர் என்ன மீன் பண்ணாரு எனக்கு தெரியலைங்க ஆக்சுவலாக.
சார், நீங்களும் ஆக்டரு சார், விஜய் சாரும் ஆக்டரு.
ம்
தற்போது வந்து அரசியல் களத்தில் வந்து குதிச்சிருக்காப்புல.
ம் ம்
அஹ் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அவருடைய இது எப்படி இருக்கும், அதை பற்றி உங்களுடைய கருத்து சார்?
இது தெரியலைங்க ஆக்சுவலாக. எனக்கு பெரிய அரசியல் அறிவெல்லாம் கிடையாது. நான் நான் ஆக்டர்னு நீங்கள் சொல்லி தான் எனக்கே தெரியும். நான் ஆக்டரா ஏதோ ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லாருமே போட்டி போடுறாங்க. எல்லாரோட நோக்கம் என்னென்னா கண்டிப்பாக மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதில் வந்து எத்தனை பேர் வந்து குதிச்சாலுமே சந்தோஷம்தான். நீங்கள் கூட போய் குதிக்கலாம், மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கலாம். ஸோ இதை ஏன் நம்ம போட்டியாக பார்க்கணுன்னே தெரில. மக்களுக்கு நல்லது ப பண்ணுறதுக்காக படப்படையாக எல்லாம் கிளம்பி வராங்க. அப்படி தான் நான் பார்க்குறேன். ஸோ அவரும் வரட்டும், இன்னும் பலரும் வந்து இறங்கி இது செய்யட்டும்.
தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாடு வந்து இப்போ நடந்தது சார். சமீபத்தில் ஒரு டூ டேஸ் முன்னே மாநாடு நடந்துட்டு அதில் வந்து பிரதமர் மோடி கலந்துக்கிட்டார்.
ம்
அப்போ வந்து அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, அந்த விவசாயிகள் பேசுறது வந்து என்னால் உணர்ந்து கொள்ள முடியுது, ஆனால் புரிந்து கொள்ள முடியல அப்படின்னு சொல்கிறாரு சார்.
ம் மேபி தமிழில் பேசியிருப்பாங்களா இருக்கும் ஆக்சுவலாக.
ஆமாம் sir.
எப்படி தமிழில் பேசினா அவருக்கு எப்படி புரியும்? அவருக்கு அது சரி, அவங்க அவங்க லாங்குவேஜில் பேசினா தான் அவங்களுக்கு புரியும். அப்படியே தான் இருக்கும் ஆக்சுவலாக.
Okay.
Okay okay sir.
Okay.